வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது வயநாடு நிலச்சரிவு தான். ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய நியூஸ் சேனலே வந்துட்டு இருக்கு. பட் இன்றைக்கி என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த நிலச்சரிவு நடக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். அதாவது பிரிட்டிஷ் காலம் இருக்குது பார்த்தீங்களா, பிரிட்டிஷ் ஆட்சி செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து வயநாடு வந்து ஒரு வனக்காடாக தான் இருந்திருக்கு. ஒரு இயற்கை சூழலில் இருந்த ஒரு காடாக தான் இருந்திருக்கு. பிரிட்டிஷ்காரன் உள்ளே வரும்போது தான் அதை என்ன பண்ணுறான், எஸ்டேட்டாக மாற்றுறான். மரங்களை பூரா வெட்டிட்டு அங்கே வந்து டீ எஸ்டேட்டு, ஏலக்காய், மிளகு, கிராம்பு இந்த மாதிரியான வாசனை திரவியங்கள்லாம் உருவாக்குற மாதிரியான ஒரு எஸ்டேட்டாக மாற்றுறான். ஸோ அவன் ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கப்புறமா அது என்ன ஆகுது, அந்த எஸ்டேட் வந்து முழுக்க முழுக்க ஒரு பணக்காரர்கள் கையில் வந்து சேருது. ஓகேங்களா? இப்போது அந்த பணக்காரர்கள் கையில் வந்துச்சா, ஆனால் அந்த எஸ்டேட் தொழில் மட்டும்தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. அதுக்காக நிறைய ஃபேக்ட்ரிகள், தேயிலைன்னு ஒன்று இருந்தாலே வந்து அங்கே கண்டிப்பாக ஃபேக்ட்ரிகள் வந்து உருவாயிரும். ஸோ அது மூலம் தேயிலை ஃபேக்ட்ரிகள் உருவாக்கப்படுது, அங்கே வாழ்றவங்களுக்கான வீடுகள் அமைக்கப்பட்டு அந்த மாதிரி தான் வந்து வயநாட்டில் அந்த மலை பிரதேசத்தில் முக்கியமாக வந்து முண்டகை அப்படிங்கிற பகுதியில் வந்து வாழ்வாதாரம் வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமேலு கண்டினியூவாக வந்து மக்கள் குடியேற்றம் அப்படிங்கிறது அங்கே அதிகமாகுது. எதனாலன்னா தொழில் சார்ந்து. ஏன்னா அங்கே எஸ்டேட் நிறைய இருக்கனால அங்கே நிறைய வேலை வாய்ப்பு தேடி நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலைவாழ் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய, அதாவது தமிழ்நாட்டை விட வந்து கேரளாவில் நிறைய மலைவாழ் மக்கள் வந்து மலைப்பகுதியில் வாழ்ந்துட்டு, மலைப்பிரதேசங்கள் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து முண்டகை பகுதியில் வந்து வேலைக்காக தங்கக்கூடியவங்களும் அதை வந்து அந்த ஊர்லேயே இருக்கிறதாகட்டும், இல்லை வந்து வேலைக்காக போய் டெம்பரரியாக தங்குறதாகட்டும், அந்த மாதிரியான மக்கள் வந்து அதிகமாக அங்கே வச்சுட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 குடும்பங்கள் பக்கம் அங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து நடந்து முடிஞ்ச விஷயங்கள். இப்போ இந்த நிலச்சரிவு நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இயற்கை மேலே பழி போற்ற முடியாது, முழுக்க முழுக்க மனிதர்கள் மேலேயும் பழி போற்ற முடியாது. ஒரு இயற்கையாக இருந்த ஒரு காட்டுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இயற்கைங்கிறத கொஞ்சம் புறக்கணிச்சிட்டு தேயிலை இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து அந்த இடத்துல ஃபேக்ட்ரிகள் உருவாக்குறோம். அதனால அந்த மலை சார்ந்த, அதாவது நிலத்தில் நான் ஒரு சமதளமான இடத்துல உருவாக்குறது தாண்டி மலை பிரதேசங்களை அதை பண்ணும் பொழுது மலையின் அந்த அந்த மலையில் இருக்கக்கூடிய மண்ணினுடைய அந்த பிடிப்பு வந்து கொஞ்சம் தளர்ந்து போகுது. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம நீலகிரி ஊட்டி எடுத்துக்கலாம், அங்கேயும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக இங்கே வயநாடு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. இப்போ இன்னும் நம்ம இப்படியே தான் இருக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சென்னையில் என்ன பார்த்தோமோ அதே மாதிரி நம்ம நாளைக்கு ஊட்டியில் பார்ப்போம். ஏன்னா நடந்தது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 கிலோமீட்டர் வித்தியாசத்துக்குள்ள தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ மனிதர்கள் மேலே மட்டும் பழி சொல்லிட முடியாது, இயற்கை மேலே மட்டும் சொல்லிட முடியாது. ரெண்டுமே இதுக்கு காரணம் தான். ஏன்னா நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நீர் வந்து அதிகமாக இருக்குது, அதாவது நிலத்தடி நீர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதாவது மலை பிரதேசங்கள் வந்து அதிகமாக இருந்ததுனால நிலச்சரிவு ஏற்படலாம். அதே போல் நிலநடுக்கம் அதனால வந்து இது பண்ணலாம். கண்டினியூவாக மழை பெய்யறதுனால வந்து நிலச்சரிவு ஏற்படலாம். இப்போ வந்து கண்டினியூவாக மழை பெஞ்சதான் காரணம். அது வந்து மேக பெருவெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, மேக வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கண்டினியூவாக தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்தாலே அது வந்து மேக வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து வயநாட்டில் நடந்திருக்கு. ஆல்ரெடி வந்து அங்கே நிறையா ஃபேக்ட்ரி அது இதுன்னு உருவாகி, அதாவது அந்த இயற்கை சூழலை மாற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வயநாட்டில் அந்த காடுனுடைய அந்த இதை மாற்றி வச்சுருக்கோம். இப்போ கண்டினியூவாக உங்களுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அந்த மண்ணினுடைய பிடிப்புத்தன்மை வந்து இலகிருது இல்லையா? அந்த மண் வந்து ஒரு மலையாக இருக்கிறத தாண்டி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி உள்ளே போயிட்டே இருக்கும்போது என்ன சகதியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் வந்து அந்த பிடிப்பு இல்லாமல் நிலச்சரிவு ஏற்படுது. அப்படி தான் இன்றைக்கி வந்து வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டது. இது வந்து ஃபஸ்ட்டு எங்கே பாதிக்குது? இப்போ கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சு இல்லைங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு எங்கே பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முண்டகை அப்படிங்கிற ஒரு கிராமம் தான். முண்டகை அப்படிங்கிற ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. நைட் இது நடக்குது, காலையில் அந்த ஊரே இல்லை. இன்னைக்கு காலையில் தான் வந்து அங்கே போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இராணுவம் மூலிமா ஒரு டெம்பரரியான பாலம் ஏற்படுத்தி அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு ஊர் இல்லை. இப்போ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஊர் இருந்ததுக்கான எந்த ஒரு தடயமும் கிடையாது. ஊர் அப்படிங்கிறது அங்கே இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த முண்டக்கை தாண்டி கீழே வருது சூரல்மலை அந்த மாதிரியான ஏரியாலெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 21 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கு அந்த மலைச்சரிவு. அந்த மண், பாறை, அந்த வீட்டினுடைய கட்டுமான பொருட்கள், வீட்டில் இருந்தக்கூடிய சிலிண்டர், அது இதுன்னு நிறைய பொருட்கள் எல்லாமே சேர்ந்து மனிதர்களையும் சேர்ந்து அடிச்சு இழுத்துட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 21 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்குன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். இது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா 21 கிலோமீட்டர் மண் சரிவு வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் ஆயிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு பாருங்க. முண்டக்கைங்கிற கிராமத்தில் கிட்டத்தட்ட 400 குடும்பம்னா எவ்வளோ பேர் வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இறந்த சடலங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ரொம்ப கம்மியாக. நிறைய பேர் காணோம். ஆனால் முதல் நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 சம்திங் சடலங்களை வந்து மீட்டெடுத்தாங்க. 400 குடும்பங்களை காணோங்கிறது தான் அங்கே பெரிய விஷயமா பேசப்பட்டது. நிலச்சரிவு நடந்தோடனே 400 குடும்பத்தை காணோம் அப்படின்னு தான். மினிமமாக வந்து ஒரு குடும்பத்துக்கு 3 பேர் அப்படின்னு கணக்கு போட்டிங்கனாலே 1200 பேருக்கு மேலே வருது. 200-300 பேர் கண்டுபிடிச்சா மீதியெல்லாம் அதுவும் 200-300 பேர் இறந்து கிடக்குறாங்க. நிறைய சடலங்கள் வந்து பிணவரையில் சும்மா யாருன்னே தெரியாமல் கிடக்குறாங்க. அந்த சடலங்கள்லாம் அப்படியே சீர்குலைஞ்சு ரொம்ப உருக்குலைஞ்சு யாருன்னே தெரியாத நிலையில தான் இருக்கிறாங்க. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்து என்னவோ வந்து மேலே விழுகுது, நம்ம வீடே அப்படியே இடிஞ்சு நம்ம மேலே விழுகுது. கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துடுது. கண்ணே முழிக்கலை. நம்ம குழந்த, கை குழந்தை இருந்திருக்கும், ஸ்கூலுக்கு போகிற குழந்தை இருந்திருக்கும், கட்டின பொண்டாட்டி, புருஷன், அப்பா, அம்மா, குழந்தைங்க, உடன்பிறப்புன்னு எவ்வளோ பேர். இமேஜின் பண்ண முடியலங்க உண்மையிலேயே. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ வேதனையாக இருக்குது இந்த ஒரு இதை நினைக்கும் போது. நிறைய கனவுகளோடையும் நிறைய எதிர்பார்ப்புகளோடையும் நம்ம நாளைக்கு எங்கே வேலைக்கு போக போகிறோம், நாளைக்கு எங்கேயாவது ஊருக்கு போகலாம், ஏதாவது ஒரு யோசனை இருந்திருப்பாங்க இல்லையா? அன்றைக்கி நைட்டு படுக்கும்போது நிம்மதியாக காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சாதாரண சராசரி வாழ்க்கையில் தானே இருந்திருப்பாங்க. காலையில் அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல. நிறைய பேருக்கு வந்து என்னுடைய கணவனை காணோம், குழந்தைகளை காணோம், அம்மாவை காணோம், அப்பாவை காணோம் தேடிட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. யாருமே கேட்கப்படாத பிரேதங்களும் அங்கே கிடக்கு.
யாருமே வந்து கேட்கல. ஏன்னா அந்த குடும்பமே அழிஞ்சிருக்கலாம் மேபி, தெரியல, இப்போ வரைக்கும் தெரியல. அந்த குடும்பத்தில் இருக்க 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருமே இறந்துருந்தா யார் வந்து கேட்க போகிறா? பதில் இல்லை. இது வந்து இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு நமக்கு தெரியல, இது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. அவ்வளோ உயிரிழப்புகள், அவ்வளோ குழந்தைகள், அந்த அந்த சடலங்களை கண்ணில் பார்க்கும்போது பார்க்க முடியல. நம்மளை மாதிரி நடமாடிட்டு இருந்த ஒரு மனுஷங்களா இவங்கெல்லாம் இப்படி கிடக்குறாங்களே, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. ஒருவேளை வெள்ளம் வந்திருந்தா கூடங்க, வெள்ளம் வந்திருந்தா மக்களே அவங்க நம்ம ஏதாவது நீந்தி போயிருக்கலாம். அதாவது இவ்வளோ உயிரிழப்பு நடந்திருக்காது, பாதி பேர் இறந்துருக்கலாம். இப்போ இறந்ததை விட கொஞ்சம் கம்மியான உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம். நிறைய பேர் நீச்சல் தெரிஞ்சிருக்கலாம், எதையாவது பிடிச்சிட்டு எப்படியாவது ஏதோ மரம் செடி கொடி எதையாவது பிடிச்சிட்டு எப்படியாவது தப்பிச்சிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. வேற எங்கேயாவது போய் கூட கரை சேர்ந்து தப்பிச்சிருந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெறும் சேரும் சகதியுமா பாறை கல்லுமா உருண்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதுவுமே பண்ண முடியாது, தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அது நைட்டில் நடக்கும்போது, தூங்கிட்டு இருக்கும்போது நடக்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. முண்டக்கை பகுதியில் இருந்த மக்கள் அத்தனை பேரையுமே அடிச்சுட்டு போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு, 21 கிலோமீட்டர். நீங்கள் முண்டக்கை பகுதியில் தேடுறதை காட்டிலும் நீங்கள் அதை தள்ளி போய் தேடினா தான் நிறைய சடலங்கள் எடுக்க முடியும், நிறைய பேரை காப்பாற்றணும். ஏதாவது மாட்டியிருந்தால் கூட காப்பாற்ற முடியும். நிறைய நிறைய இடங்கள்ல நிறையா நிலநடுக்கங்கள்லாம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 நாள் 4 நாள் கழிச்செல்லாம் வந்து இடர்பாடுகளை சிக்கி இருந்தவங்கள உயிரோட மீட்டு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி யாராவது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அவங்க கடவுள் புண்ணியத்தில் கடவுளோட கிரேஸ்ன்னு தான் சொல்லணும். அப்படி யாராவது இருந்தால் அவங்களுக்கு அந்த உதவி போய் சீக்கிரம் சேரணும். முக்கியமாக இங்கே இந்த ஒரு சம்பவத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க தான். பேரிடர் மீட்பு பணியாகட்டும், இராணுவமாகட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப என்டையரஸ் ரொம்ப சூப்பராக பணி செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குது. ஆனால் இங்கேருந்து நீங்கள் வந்து முண்டக்கை போகிறதுக்கான ஒரே ஒரு பாலம் தான். அந்த ஊருக்கான ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்துனா ஒரே ஒரு பாலம் தான். அந்த பாலம் உடஞ்சிருச்சு, ஓகேங்களா? பாலத்தை உடச்சிருச்சு. இப்போ திருப்பி அங்கே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அங்கே என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அங்கே ஊரில் யார் இருக்கா, என்ன எதுவுமே அங்கே எந்த தகவலுமே கிடையாது. 2 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நேற்று நைட்டு ஆரம்பித்து இன்றைக்கி நைட்டு தான் வந்து பாலம் போட்டு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அதாவது டெம்பரரியாக இராணுவம் வந்து பொறியாளர்களை வச்சு, இராணுவ பொறியாளர்களை வச்சு டெம்பரரியாக ஒரு பாலம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அது மூலிமா வாகனங்கள் உள்ளே போய் இப்போ வந்து மீட்பு பணி நடந்துகிட்ருக்கு. இன்னும் எவ்வளோ பேரை மீட்டெடுக்க முடியும், எவ்வளோ பேரை உயிரோடு காப்பாற்ற முடியும், எவ்வளோ பேரோட சடலங்களை வந்து மீட்டெடுக்க முடியும். இல்லை நம்ம அந்த இடத்துல போய் நின்று அந்த இடத்த பார்த்தோம், அங்கே வந்து ஒரு ஊர் இருந்துச்சுன்னா நம்ப முடியாது, ஊர் இருந்துச்சுன்னா நம்பவே முடியாது. வெறும் மண்ணாக கிடக்கு, வெறும் மண்ணும் சகதியுமாக தான் கிடக்கு, பாறை கல்லும் குண்டுமா இப்படி கிடக்கு. அங்கே ஊர் இருந்துச்சு, ஒரு முண்டக்கைங்கிற ஊர் இருந்துச்சுன்னா சத்தியமாக நம்ப முடியாது, யாருமே நம்ப மாட்டோம். புதுசாக ஒரு இடத்த வந்து பார்க்குறவங்க நம்ப மாட்டோம். அப்படி ஒரு இது இருக்குது. அதாவது சிட்டிசன் படத்தில் வர மாதிரி அத்திப்பட்டிங்கிற கிராமம் வந்து எப்படி இந்திய வரைபடத்துலேருந்து காணா போச்சோ, உலக வரைபடத்துலேருந்து காணா போச்சோ, இந்திய வரைபடத்துலேருந்து காணாமல் போச்சோ, அது மாதிரி முண்டக்கை அப்படிங்கிற ஊர் இருந்ததுக்கான தடையுமே இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு. எவ்வளோ பெரிய பேரிடர், எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு.
இதில் நிறைய பாலிடிக்ஸும் பண்ணுறாங்க தான். ஏன்னா பிஜேபிலேருந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் முன்னாடியே வந்து இந்த மாதிரி வரப்போகுதுன்னு சொன்னோம். இப்போ வந்து குஜராத்தில் வந்து வெள்ளம் வரப்போகுது, சாரி புயல் வரப்போகுதுன்னு நாங்கள் சொன்னோம். அந்த புயல் வந்துச்சு, ஆனால் வந்து பெருசாக உயிரிழப்பு எதுவும் ஏற்படலை. அவங்க வந்து பாதுகாப்பு பணிகள் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏன் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. பட் இது அவங்க இதில் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே கேரளா வந்து பிஜேபி ஆட்சி பண்ணலை, பிஜேபி ஆட்சி பண்ணால் இந்த வார்த்தை சொல்லுவாங்களாங்கிறது தெரியல. அவங்க ஒரு பக்கம் அப்படி சொல்கிறாங்க. பட் நம்ம சிஎம்மையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஐ மீன் நம்ம கேரளா சிஎம் மட்டும் நம்ம முழுசாக குறை சொல்லிட முடியாது. ஏன்னா இயற்கை பேரிடர் தவிர்க்க முடியாது. ஏன்னா நமக்கு அதுக்கு நம்ம வந்து அதுக்கு வந்து நிறையா இயற்கைக்கு வந்து முரண்பாடான விஷயங்கள் நிறையா செஞ்சுட்ருக்கோம். ஸோ இயற்கை சீற்றத்தை வந்து நம்ம எதுவுமே வந்து இது பண்ண முடியலங்க. நம்ம அந்த இயற்கையை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு நம்ம இல்லை. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம தப்பிச்சுக்க முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். இயற்கை பேரிடர்லாம் வந்து தடுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம அதுக்கு நிறைய பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா. சுனாமி நம்மளை போட்டு தாக்குச்சு, எதாவது பண்ண முடிஞ்சா ஒன்றும் இல்லை. இப்போ சென்னையில் புயல் ஏதாவது பண்ண முடிஞ்சா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணி நம்ம அந்த இடத்துல இருந்து நகர்ந்தால் தப்பிச்சுக்க முடியுமே தவிர, அதை வந்து முன்கூட்டியே கண்டுபிடிச்சி நம்ம தப்பிச்சுக்க முடியுமே தவிர நடக்கிறத நிறுத்தவே முடியாது. நம்ம அந்த அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இல்லைன்னா சொல்ல முடியாது. சும்மா வந்து மழை பெஞ்சுது நல்லா சரிஞ்சிருச்சுன்னா அது எப்படி அப்படி ஒத்துக்க முடியாது. நம்மளும் பெரிய காரணம். பூமி வந்து வெப்பமயமாயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம தான் காரணம். யார் காரணம்? இந்த மாதிரி வந்துங்க நிறைய தவறுகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த வயநாடு வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. இதே மாதிரி நம்ம அப்படியே நம்ம வந்து இயற்கையை வந்து மதிக்காமல், நம்ம கொஞ்சம் கூட இந்த ஏரி ஆறெல்லாம் இது பண்ணாமல் மணலை சுரண்டி விற்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாங்கிறதே ஒரு நாடு வந்து இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது கூடிய சீக்கிரம். ஏன்னா இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னை இன்னொரு ஒரு 30-40 வருஷத்தில் சென்னையை வந்து தண்ணிக்குள்ளே போயிடும், கடலுக்குள்ளே போயிடும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம எவ்வளோ சேஃபாக இருக்கணும், எவ்வளோ சேஃபாக இயற்கையை பாதுகாக்கணுங்கிறது ரொம்ப நல்லா புரிய வச்ச ஒரு சம்பவம் தான் வயநாடு சம்பவம். எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நமக்கு குழந்தைகள் இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இல்லைன்னா நம்ம எவ்வளோ பாடுபடுவோம், எவ்வளோ வேதனைப்படுவோம். இது மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு நடக்காதுன்னு என்ன உத்தரவாதம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஏன்னா அவ்வளோ கேர்லெஸ்ஸாக நம்ம மனிதர்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். கேரளா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தான் நான் பார்க்குறேன். அப்படி இருந்துமே அங்கே வந்து இவ்வளோ பெரிய இயற்கை பேரிடர் நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டை யோசித்து பார்த்தா ஈரக்குலையே நடக்குது. என்ன நடக்க போகுமோ அப்படின்றது தெரில. இப்போ ரீசெண்டாக ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. நீலகிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ்லாம் லீவ் விட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலையேன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இது மாதிரி நடக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து மக்களே, நீங்கள் வந்து தயவு செஞ்சு இயற்கையை வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இயற்கை பேரிடர் நடக்காத அளவுக்கு நம்ம இயற்கைக்கு எந்த கேடும் செய்யாமல் இருக்கிறது நமக்கு நல்லது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வயநாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இறந்தவங்களுக்காக நம்ம இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியல.
அங்கே நடந்தது நமக்கு நடக்காமல் போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகள் வந்து செஞ்சுட்டே இருக்காங்க. இதில் வந்து நம்ம இராணுவமாகட்டும், மீட்பு பணியாகட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு உண்மையிலே ஒரு ஹேண்ட்ஸ் அப் சொல்லணும். ஆனால் மழை பெஞ்சிட்ருக்கு, ரொம்ப வெள்ளம் போயிட்டுருக்கு, இதெல்லாம் பொருட்படுத்தாமல் தன் உயிரையும் துச்சமாக நினச்சி தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வீரர்கள் கிடைச்சதுக்கு நம்ம உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படணும். அவங்களுக்காக ஒரு பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவங்களுக்கு தேவையான உதவிகளும் கூடிய சீக்கிரம் கிடைக்கணும். கவர்மெண்ட் மூலியமாக மக்கள் மூலியமாக நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டுக்கிறேன். இன்னொன்று, இது மாதிரியான சம்பவம் நடக்காமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சஜஷன் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இவங்களுக்கு வந்து நம்ம வயநாட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம என்ன உதவி பண்ண போகிறோம்?